அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் ஹம்தை யுவாஃபியா நிஅமன் மஸீதன் வகாஃபியா ஃபௌஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். வனஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வனஷ்ஹது அன்ன சய்யிதினா வ நபியனா மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அப்போ தாரீஹுல் ஹுலஃபாவில் ஒவ்வொரு நாளும் நம்ம அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய அந்த வாழ்க்கை வரலாறு என்னன்னு நம்ம பார்ப்போம். அதன் வரிசையில் இன்றைய பாடம் வந்து ஃபஸ்லுன் ஃபி சுஜாஅத்திஹி வ அன்னஹு அஸ்ஜஉ சஹாபத்தி ரதியல்லாஹு அன்ஹு. ஃபஸ்லுன் பாடம், ஃபி சுஜாஅத்திஹி அவருடைய வீரம் சம்பந்தமான பாடம். எது சம்பந்தமான பாடம்? வீரம். ஃபைன் அன்னஹு இன்னும் நிச்சயமாக அவர்தான் அஸ்ஜகு சஹாபா, சஹாபாக்களே ரொம்ப வீரமானவர், ரொம்ப ரதியல்லாஹு அன்ஹு. அவங்க அஹரசல் பஸ்ஸார் ஃபி முஸ்னதிஹி அன் அலியின் ரதியல்லாஹு அன்னஹு கால், ஹதரத் அலி ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாக, அறிவிப்பதாக சொல்வதாக பஸ்ஸார் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, அகபிருனி மன் அஸ்ஜ அன்னாஸ், அகபிருனி எனக்கு அறிவித்து கொடுங்கள், மன் அஸ்ஜ அன்னாஸ் மக்கள்லேயே மிக வீரர் யாருன்னு எங்களுக்கு சொல்லுங்க, மக்கள்லேயே வீரர் யாருன்னு எங்களுக்கு என்ன செய்யுங்க சொல்லுங்க. காலு அவர்கள்லாம் சொன்னாங்க, அந்த அது நீங்கள் தான் வீரர்னாலே அலி தானே. ஹைபர் கோட்டையை அந்த கதவை கையில் தூக்கி ஒத்த கையில் தூக்கி சுற்றி தூக்கி எரிஞ்சப்ப சஹாபாக்கள் சொன்னாங்களா இல்லையா, நாங்கள் ஒரு எண்பது பேர் இருந்தோம், எண்பது பேர் எவ்வளவோ இருந்தோம், அதை போய் சேர்ந்து அந்த கதவை தூக்கி ஓரமாக போடலான்னு பார்த்தா எங்களால் அசைக்க கூட முடியலை. அதான் சார் ஒத்த கையில் எடுத்து சுற்றினார், ஒத்த கையில் எடுத்து சுற்றிட்டார். அப்போ அவ்வளவு வீரமாக இருக்கிறப்ப எல்லாத்துக்குமே இப்போ இப்போ நம்மகிட்டயே யார் வீரன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அலி தான் சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு சஹாபாக்களில் ஒவ்வொருத்தவங்க பார்த்தா உமர் அலி அல்லா சிறந்த ஹலீஃபா, அவர்களை போல நீதமாக ஹிலாஃபத் செஞ்சது யாரும் இல்லை. எல்லா ஹலீஃபாக்களும் நீதமாக தான் செஞ்சாங்க. இருந்தாலும் ஹதரத் உமர் அவங்க என்ன சொல்கிறோம்? ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நம்ம உயர்ந்தா சொல்கிறோம். உஸ்மான் ரலியல்லாஹுன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? வெக்கம், அஹையன் நாசு, மக்களே மிக வெக்கப்படுறவர். இப்படி ஒரு சஹாபியை சொன்னால் இல்லை ஒரு துறையை சொன்னால் அந்த துறையில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள், இப்போ வீரமான சஹாபாக்கள் யாருன்னா சொன்னால் என்ன சொல்லுவோம்? அலி அலி அல்லா சொல்லுவோம். அடுத்து சொன்னால் ஹாலித் பின் வலீத் அலி அல்லா சொல்லுவோம், ஹம்சா அலி அல்லா சொல்லுவோம். அப்போ என்னது வரா நிறைய சஹாபி, என்னது அனஸ் இப்னு மாலிக் அலி எல்லாம் இருக்காங்களா இல்லையா? யார்? ரசூலுல்லாவுடைய ஹாதிம். அவருக்கு ஒரு தம்பி இருந்தாராம், அல் பர்ரா பின் மாலிக். என்னது பர்ரா பின், அவருடைய வீரம்லாம் பெரியது. அவர் வரலாறு பேசினாது ஆள் குட்டை, என்னது சின்ன சஹாபி இருப்பார். எந்த அளவுக்குன்னா நம்ம உள்ளங்கை அளவு இருப்பாராம் அவர் சொல்கிறாங்க, குட்டையாக இருப்பாராம். எங்கேயா படைகளுக்கு போகிறப்ப உமர் அலிலா சொல்லி அனுப்புவாங்களாம், எப்போ பர்றாவை பார்த்துக்கங்கப்பா, யார் நீங்களே தெரியாமல் மூச்சிட போறீங்க, நீங்களே தெரியாமல் அந்த அளவுக்கு சின்னவராக இருப்பாங்களாம். அது பெரிய ஒரு போர். நிறையா அவங்களுடைய வரலாறு பர்ரா பின் மாலிக்கை பற்றி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு வீரரும் நிறைய சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு போரில் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய வீரம். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீரத்துக்கு ஏன்னா அலிக்கு பிறந்தது என்னது சிங்கத்து புலிக்கு பிறந்தது பூனையாகும். அவர்கள் வீரர்கள் நிறைய இருக்கிறாங்க சஹாபாக்கள். அப்போ எதுக்கு சொல்ல வரோம்னா, சஹ அவங்க கேட்டனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் உங்களை உடைய வேறு யார் வேணும் உங்களுடைய. அப்போ கால அபு அது அலி இல்லா சொல்கிறாங்க, அம்மா அறிந்து கொள்ளுங்கள், இன்னி நிச்சயமாக நான் மா பாரஸ்து அகதுன், என்னது யாரோடும் என்னை ஒப்பிட்டாலும், என்னது அவரோட இப்போ என்னை விட நான் இவர் வீரரா அவரோட நான் வீரரா நான் ஒத்துக்கிட்டாலும் இல்லா தவிர இந்த சஃபத்து மின்ஹு, அவரை விட நான் கொஞ்சம் பாதியாக தான் இருப்பேன். இவரோட மட்டும் என் வீரத்தை ஒப்பிட்டா அவரோட நான் என்ன செய்வேன், நான் வீரத்தில் பாதி தான் வீரத்தில் சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க. வலாக்கின் என்றாலும் அகபீருனி பி அஸ்ஜா அன்னாஸ், மக்கள்லேயே மிக வீரமான யார் நீங்கள் எனக்கு அறிவிங்கன்னு திரும்பி கேட்குறாங்க. மக்கள்லேயே மிக வீரமான என்ன செய்யுங்க எனக்கு யாருன்னு அறிவிங்க எனக்கு என்ன செய்கிறாங்க திரும்பி கேட்குறாங்க. அப்போ காலை அவங்க சொல்லிட்டாங்க, லா நாயிலமு ஃபமன், அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியலை. அவர் யாருன்னு லா நாயிலமு நாங்கள் அறியவில்லை, ஃபமன் அவர் யார் எங்களுக்கு என்ன செய்யலை தெரியல. அப்போ காலை அலி அலி அல்லா சொன்னாங்க, அபூபக்கர். அவன் யார்? அதில் தப்பு. இன்னமும் நிச்சயமாக லம்மா கான யௌமு பத்ரின், பத்ருடைய நாள் வந்த பொழுது வஜஅல்னா லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்காக வைத்திருந்தோம் அரீஷன், ஒரு என்னது ஒரு இடம், கீழேருந்து பூமியிலேருந்து கொஞ்சம் ஹைட்டாக ஒரு என்ன சொல்கிறது ஒரு முகடு மாதிரி ரசூல்லா இருப்பதற்கு மட்டும் என்ன செஞ்ச ஒரு ஒரு கூடு, ஒரு குடில் மாதிரி என்ன செஞ்சாங்க ரசூல்லாவுக்கு வச்சுருந்தோம், ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்போ நாங்கள் கேட்டோம், மையக்கூனு மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மா ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அவர் ரசூலுல்லாவோட யார் இருந்தா, லி அல்லா யஹ்வி இலைஹி அவஹதுன், அவர்களின் பக்கம் யாரும் நெருங்கி விடாமல், மினல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்கள்லேருந்து யாரும் ரசூலுல்லாஹ் கிட்ட போயிடாம பார்த்துக்கிறதுக்கு யார் கூட இருந்தா அப்படின்னு நாங்கள் என்ன செஞ்சோம், அவங்க கேட்டாங்க. யார் அங்கே உட்காந்தவங்க ரசூலுல்லாஹ் இப்படி வச்சோன்னு நினைமே, ஒரு தனி குடில் வச்சோன்னு நினைமே, அவங்க என்ன கேட்குறாங்க, அப்போ முஷ்ரிகீன்கள்லேருந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யுது யாரும் நெருங்கிட முடியாத அளவுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், அவங்க கூட யார் இருந்தா. அப்போ அவர் சொல்கிறாங்க, ஃபவல்லாஹி, அதில் என்னது ஃபவல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக மாதனா மின்னு அகதுன், எங்களிலிருந்து யாரும் நெருங்கவில்லை இல்லா அபூபக்கர், யாரை தவிர அபூபக்கர் தான் நெருக்கமாக இருந்தார். எப்படி? ஷாஹிரன் பி சைஃபி, வாளை உருவி பிடித்து கொண்டவராக, வாளை இதுலேருந்து எடுத்து வச்சு கையில் உருவியே கையில் வச்சு உருவியே கையில் வச்சுருந்தார். அலா ராசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம், ரசூலுல்லாஹுடைய தலைமாட்டிலே நின்றிருந்தார். ரசூலுல்லாஹுடைய அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாவோடே இருந்தார். ரசூலுல்லாஹுடைய லா யஹ்வி இலைஹி அஹதுன் இல்லா ஹவா இலைஹி, யாரும் ரசூலுல்லாட்ட நெருங்கிட முடியாது இல்லா தவிர ஹவா இலைஹி, இவர்கிட்ட நெருங்கி போகாமல், இவரை தாண்டி போகாமல், இவரை பார்த்துடாமல் யாரும் செஞ்சிட முடியாது, ரசூலுல்லாவை அவ்வளோ லேசாக நெருங்கிட முடியாது. ஃபஹுவ அஸ்ஜஹுன்னாஸ், எனவே அவர் தான் அது மக்களிலே மிக வீரமானவர். கால் அலியின் ரதியல்லாஹு அன்ஹு, அதில் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, லக்கத் ராயித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹவை பார்த்தேன். நான் என்ன செஞ்சேன்? ரசூலுல்லாவை பார்த்தேன். அகதுத்துஹு குரைஷ், அப்போ குறைஷிகளில் சிலர் அவரை பிடிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் குறைஷிகளில் சிலர் என்ன செஞ்சாங்க? பிடிச்சி ஃபஹாதா எஜிபாவு, அவர் அடித்தாங்க, ரசூலுல்லாவை தாக்குனாங்க, ரசூலுல்லாவை தாக்குனாங்க. வஹாதா யத்தலத்துலஹு, அவரை தூக்கி ரசூலுல்லாஹ் தூக்கி தூக்கி எறிஞ்சாங்க, ரசூலுல்லாவை தூக்கினா எரிஞ்சாங்க. வஹும் யகூலூன, அவங்க சொல்லிக்கிட்டே எரிஞ்சாங்க. அவங்க என்னது, அவங்க சொல்லிக்கிட்டே அடித்து தூக்கி எறிஞ்சாங்க. என்ன சொன்னாங்க? அந்தல்லதி ஜஅல்தல் ஆலிகத்த இலாஹன் வாஹிதா, அந்தல்லதி நீ தான் ஜஅல்த ஆக்கினாயால் கடவுளை, கடவுள்களை எல்லாம் ஒரே கடவுள் நீ தான் சொன்னியா? பல கடவுள் நாங்கள் சொல்லிக்கிருக்கோம், நீ தான் கடவுள்கள்லாம் ஒரே கடவுள் நீ சொன்னியா அப்படி சொல்லி சொல்லி நினைச்சாங்க, அடித்து தாக்குனாங்க.
கால அப்போ அது தலி சொல்கிறாங்க, அப்போ வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக மாதனா மின்னா அகதும், எங்கள்லேருந்து யாருமே அவங்க பக்கம் நெருங்க முடியல. இப்படி ரசூல்லாவை அடிக்கிறாங்களே, ரசூல்லாவை காப்பாற்ற போகணுமேன்ற அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியல, அந்த நெருங்குற அளவுக்கு எங்கள்கிட்ட என்ன இல்லை, தைரியம் எங்களுக்கு இல்லை, நெருங்க முடியல எங்களால். இல்லா பாபக்கர், இல்லா அபூபக்கர், யாரை தவிர அபூபக்கர் அலி இல்லாவை தவிர. அவர் போய் என்ன செஞ்சார், எதிரிப்பு ஹாதா, இப்படி அடிக்கிறீங்க, எஜிபவு ஹாதா, தாக்குறீங்களா இவரை, வயத்த எத்த எத்த வயத்த லத்தலு ஹாதா, இவரை தூக்கி அறிகிறீங்க, இவரை தூக்கியா பகுவ இயக்குள் இவங்க சொன்னாங்க. அதாவது அவங்கள போய் என்ன செஞ்சாங்க, அவர் சொல்லி வயலுக்கும் உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், ஆ தக்குத்தூருன ரஜுலன், ஒரு மனிதரை தாக்குகிறீர்களா, ஐயக்கூல ரப்பி அல்லாஹ், அல்லாஹ்வே ரப்புன்னு சொன்னவனே நீங்கள் தாக்குறீங்க, அல்லாஹ்வே என்னுடைய இறைவன் அல்லாஹ், அல் என்னுடைய இறைவன் அல்லான்னு சொன்னதுக்காக தாக்குறீங்க, என்னுடைய இறைவன் அல்லானே சொன்னதுக்காக தாக்குறீங்க அப்படி சொல்லிட்டு இதை சொ இதை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அலியில் இப்போ எது எங்கே பேசுகிறாங்க இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட பேசிக்கிருக்காங்களா இல்லையா? அப்படி பேசிக்கிருக்கப்ப சும்மா ரஃபா அலா புரதத்தின், அப்போ அவங்க மேலே பொத்திருந்த அந்த போர்வையை அப்படியே தூக்கி இப்போ காணத்தை அழகி அதை அப்படி மேலே இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு இப்போ பக்கா அழுதாங்க, இப்போ பக்கா அழுதாங்க. ஹத்தா இகல் அல்லத்திலுகையத்தகு, அவங்களுடைய தாடி நனைகிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, அப்படியே நான் போட்டிருந்த அந்த போர்வையை தூக்கி போர்வையை எடுத்து என்ன செஞ்சாங்க, அழுதாங்க. என்னது சரியா? ஹத்தா இகல் அல்லத்தில் கையத்து, அவருடைய தாடி நனையிற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, அழுதாங்க. ஆ சும்மா கால் பிறகு சொன்னாங்க, அன்சதுக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு தெளிவு தரட்டும். ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்வி பதில் சொல்லுங்க, எல்லாரும் உங்களுக்கு என்ன செய்யணும்? ஆ முஃமினு ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய குடும்பத்தில் ஒரு மூமின் இருக்கிறார். ஃபிரௌனுடைய அவர் ஆ ஹர்ஃபு வச்சுக்கோங்க, ஆ வந்து ஹர்ஃப் இஸ்திஃபாம், இந்த ஹைருக்கும் அந்த ஹர்ஃபு வரும், அங்கே வரும், எங்கே வரும்? ஹைர் என்னது? சிறந்தவர். ஆ ஹைருனா அந்த அந்த இஸ்திஃபாம் இங்கே வரும். மூமினுடைய, அதாவது ஃபிரௌனுடைய குடும்பத்தில் ஒரு மூமின் சிறந்தவரா அமல்லது அபூபக்கர் சிறந்தவரா? அவனது ஃபசக்கத்தல் கௌம், அந்த கூட்டம் அமைதியாயிருச்சு. ஏன்னா கொஞ்சம் டஃப்பான கேள்வி. ஏன்னா மூமினு ஃபிரௌனுடைய குடும்பம்ன்றது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு எதிராக, முழுக்க முழுக்க காஃபிரா, முழுக்க முழுக்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்து, முழுக்க முழுக்க இறைவனை இல்லாமல் வாழ்ந்து இருக்கிற அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் முஸ்லீமால எவ்வளோ பெரிய விஷயம். இல்லை அபூபக்கர் சிறந்த ஃபசக்கத்தல் கௌம், என்னது கூட்டம் அமைதியாயிருச்சு.
திரும்பி செய்கிறாங்க. காலை அலியில் கேட்குறாங்க, அலா துஜீபூனனி, எனக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்களா? எனக்கு நீங்கள் சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க, ஃப வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமா லசாஅத்து மின் அபிபக்கர், அபுபக்கர் அலி அல்லாஹுடைய ஒரு மணி நேர செயல். அபுபக்கருடைய ஷாத்துன்னு ஒரு மணி நேரம், அவன் ஒரு மணி நேரம் இஸ்லாத்துக்காக செஞ்ச செயல் இருக்கா இல்லையா, ஒரு மணி நேரம், அதுதான் ஹைருன் சிறந்தது. மின் அல்ஃபி சாஅத்திம் மின் மிஸ்லி முஃமினி ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய குடும்பத்தில் மூமினானவரிலிருந்து ஆயிரம் மணி நேரம் செய்ததை விட. உங்களுடைய குடும்பத்தில் ஃபிரௌனுடைய குடும்பம் மூமினானாரா இல்லையா, அவர் ஆயிரம் மணி நேரம் செஞ்ச செயலை விட எதான் சிறந்தது? அபூபக்கர்லாவுடைய ஒரு மணி நேர செயல் தான் சிறந்தது. தாக்கர் ரஜுலு, அந்த மனிதர் எக்குத்துமு ஈமான், ஈமானை மறைத்து வாழ்ந்தார். வஹாதர் ரஜுலு, இந்த மனிதர் இருக்கிறாரே அஹ்லன ஈமானகு, அவருடைய ஈமானை ப பகிரங்கப்படுத்தினார். ஈமானை மறைச்சு மறைச்சு வாழ்ந்தார் அவர். எங்க நம்ம ஈமான் வெளியே தெரிஞ்சா நம்மளை கொலை செஞ்சிருவாங்களோ, நம்மளை வந்து வெளியே விட்டுருவாங்களோன்னு சொல்லி அவர் வாழ்ந்தார். யாரு? மூமினு, அந்த மூமினுமின் ஆலி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய குடும்பத்தில் ஒரு மூமின் இருக்காரா இல்லையா? எவ்வளோ அருமையாக சொல்றாங்க பாருங்க. தாக்கர் ரஜுல், அந்த மனிதர் இருக்கிறாரே எக்குத்திம ஈமானகு, அவருடைய ஈமானை மறைச்சு வாழ்ந்தார். ஈமான வஹாதர் ரஜுல், இந்த மனிதர் இருக்காரே யாரு? ஹஜ்ரத் சையீதினா அபீபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க என்ன செஞ்சாங்க? ஆயலனுல் ஈமான், ஈமானை சொல்லுங்க. ஒருத்தர் பயந்து ஈமானை மறைச்சு வாழ்றது சிறந்ததா, நீ என்ன வேணா செய்டா நான் மூமின்றான்னு வெளிப்படுத்துறது சிறந்ததா? அவ்வளவு தைரியம் இருந்தது. அதுதான் அஸ்ஜாவுன் நாஸ். அதானே அஸ்ஜாவு நாஸ். புரிஞ்சா? வஹரஜல் புகாரி, இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அன் உருவத்து இப்னு சுபைர், அது உருவா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. கால அவங்க சொல்கிறாங்க, சால்த்து நாங்கள் கேட்டோம், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ், என்னது அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹ்ட்ட கேட்டோம். அன் அஷத்து கடுமையை பற்றி, மா சனால் முஷ்ரிகு நபி ரசூலுல்லாஹி அலைஹி ஸலாத்து வஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அதாவது அன் அஷத்து கடுமையான ஒரு விஷயத்தை பற்றி கேட்டோம். எதை பற்றி கேட்டோம்? என்ன கடுமை? மா சனால் முஷ்ரிக்கு, ரசூலுல்லாஹ் முஷ்ரிக்கின்களை அப்பப்போ தோ நோவினைப்படுத்துகிறாங்கல்ல, அது ரொம்ப கடுமையானது எதுன்னு கேட்டோம். அது என்னது ரொம்ப கடுமையான ஒன்றை சொல்லுங்களேன். முஷ்ரிக்கின் ரசூலுல்லாவை கஷ்டப்படுத்துனதில் ரொம்ப கடுமையானதை அப்படி சொல்லுங்க நான் கேட்டோம். அப்போ இப்போ காலம் அவங்க சொன்னாங்க, ராய்த்து நான் பார்த்தேன் உக்குபா இப்னு அபி முஹைத். யார்? உக்குபா இப்னு அபி முஹைத் இருக்காரே, ஜா இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். என்னது? வஹுவ யுஸல்லி, அவரே தொழுது கொண்டிருந்த பொழுது, அவரே ஃபவதா ரிதாஹு, அவருடைய கீழாடையை ஃபி உணுக்குஹி, ரசூலுல்லாஹுடைய கழுத்தில் போட்டார். ரசூலுல்லாஹ் தொழுதுக்கு இருக்கிறப்ப ஃபதா ரிதாஹு என்ன, அவருடைய கீழாடையை ஃபி உணுக்குஹி ரசூலுல்லாஹுடைய கழுத்தில் போட்டு ஃபஹன்னகஹு ஹன்கன் ஷதீதா, அப்படி கடுமையை இருக்குனார். என்னம்மா அந்த இப்னு உக்பா இப்னு அபி முகீத் வந்தவன் அவருடைய கீழாடையை கழட்டி என்ன செஞ்சார்? ரசூலுல்லாஹுடைய கழுத்தில் போட்டு ஹன்னகஹு ஹன்கன் ஷதீதா, கடுமையாக நெருக்கினார், இருக்குனார் கடுமையா. ஃபஜா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்போ ஹதரத் அபூபக்கர் வந்தாங்க. ஹத்தா தஃபாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹை விட்டு அவரை தடுத்துட்டாங்க. தடுத்துட்டு சொன்னாங்க, கால அதக்கத்துல் ரஜுலா ஐயக்கூலு ரப்பி அல்லாஹ், அல்லாஹ்வே என்னுடைய ரப்புன்னு சொன்ன ஒரு மனுஷரையா நீ கொல்ல பார்க்குற, அல்லாஹ்வை என் இறைவன் சொன்ன, வகத் ஜாக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிலிருந்து ஒரு பையினா தெளிவை அவர் கொண்டு வந்திருக்கிறார். வகத் ஜாக்கும் உங்களிடத்தில் வந்திருக்கிறார், பில் பையினாத்தி தெளிவானவைகளை கொண்டு, எது மின் ரப்பிக்கும் உங்களுடைய இறைவனிடம். சரியா? வஹரஜல் ஹசீம் இப்னுல் குலைப் ஃபி முஸ்னதிஹி அன் அபீபக்கர், அபூபக்கரை பற்றி இந்த ஹசீம் இப்னு குலைப் அவங்க சொல்கிறாங்க. கால அவங்க இவங்களே சொல்கிறாங்க, யார்? அபூபக்கர்லாம் சொல்கிறாங்க, லம்மா கான யௌமி உஹதின், உஹதுடைய கா உஹதுடைய போரில் இன்சரஃபன் நாசு குல்லுகும், ஒவ்வொரு மக்களும் பிரிந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவை பற்றி எங்கே எங்கேன்னு அப்படி பிரிஞ்சு அங்கங்கே தேடாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் திடீர்னு கொல்லப்பட்டாங்கன்னு சொன்ன பரவி ஒரு வதந்தி பரவச்சா இல்லையா? வதந்தி பரவ அப்படியே சேர ஆரம்பித்தாங்க. அப்போ சொன்னாங்க, இப்போ குந்து நான் தான் அவ்வளு மன்ஃபா, ரசூலுல்லாஹ் முதல்ல பார்த்தது நான் தான். அது சொல்கிறான் அபூபக்கர்லாம். உஹதில் எல்லாமே மக்கள் என்னது ரசூலுல்லாவுக்கு மூத்தா போயிட்டானே அப்படி பிரிஞ்சு என்னடா சரி ரசூல்லா போயிட்டாங்களே இனி என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு பக்கம், ஐயோ ரசூல்லா என்ன ஆயிடுச்சு அப்படி ரசூல்லாவுடைய தேடுவோம்னு சொல்லி ஒரு பக்கம், இப்படி மக்கள்லாம் பல்வேறு கட்டத்தில் அப்படி பிரிஞ்சு போனப்போ நான் தான் யார் அவ்வளவு மன்ஃபா, ரசூல்லா சந்திச்சதில் முதலாவது யார் தான் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பஸ் ஃபானா இந்த இடத்துல வந்து சந்தித்தது, பார்த்தது, அவரை கண்டு கொண்டது அப்படின்னு அர்த்தம். பசை அழைத்தி தத்திம்மத்துல் ஹதீஸு ஃபி முஸ்னதிஹி மாரவாகு, இதனுடைய முழுமையான ஹதீஸு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் வேறு தலைப்புகளில் என்ன செய்யும் வரும் அப்படின்னு சொல்கிறார். அஹரஜ இப்னு அசாக்கிர், இமாம் இப்னு அசாக்கிர் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க.
கா ஆயிஷத்த ரதியல்லாஹு அன்ஹா காலத், என்னது அதாவது ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க, லம்மா இஜித்தம அஸ்ஹாபுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள்லாம் ஒன்று சேர்ந்த பொழுது ஃபகானு அவர்கள் இருந்தார்கள் சமானியத்த வ சலாசீன ரஜுலன், முப்பத்தெட்டு மனிதர்கள் தான் இருந்தாங்க, முப்பத்தெட்டு ஆண்கள் தான் இருந்தாங்க. எத்தனை பேர் தான் இருந்தாங்க? வெறும் முப்பத்தெட்டு பேர் தான். வெறும் அலஹ அபூபக்கர் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி துஹூர். அலஹ என்னது கேட்டார், அலஹனா அனுமதி கேட்கிறது, வற்புறுத்தி வற்புறுத்தி கேட்டார் ரசூலுல்லாட்ட ஃபி துஹூரி, இஸ்லாத்தை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன செய்கிறாரு, அனுமதி கொடுங்கன்னு கேட்டார். அது இப்போ கால ரசூல்லா சொன்னாங்க, யா அபா பக்கர், அபூபக்கரே இன்னா கலீலுன், நம்ம கொஞ்சமாக தானே இருக்கிறோம், இப்போ ஏன் பகிரங்கமாக போய் சொல்லணுமா? நம்ம மக்கள் எல்லாருமே என்ன இருக்கோம், கம்மியாக தானே இருக்கிறோம். ஃபலம் யசுல் அபூபக்கர் யலஹ அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் அவங்க நீங்கவே இல்லை, ஃபலம் யசல் நீங்கவே இல்லை, யலஹ அலா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாட்ட அது அனுமதி கேட்கிறத, என்னது ரசூலுல்லாஹ் வற்புறுத்துறத அவர் விடவே இல்லை. எது வரைக்கும்? ஹத்தா லஹர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்துங்கன்னு அனுமதி கொடுக்குற வரைக்கும். அதே சரி பகிரங்கமாக என்ன செய்ய நீ போய் சொல்லுங்கன்னு சொல்கிற வரைக்கும். ஃபதஃபர்ரக்கல் முஸ்லிமூன ஃபி நவாஹில் மஸ்ஜித், அப்போ அந்த முஸ்லீம்கள் எல்லாம் அந்த பள்ளியின் ஒவ்வொரு மூலையில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சுட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. கொல்லும் கொல்லு ரஜுலுன் ஃபி அஷீரத்திஹி, ஒவ்வொரு மக்கள் மனிதனும் அவருடைய குடும்பத்தோடு போய் இருந்துட்டாங்க, சேர்ந்துட்டாங்க. ஃபகாம் அபூபக்கர் ஃபின்னாசி ஹதீபா, உடனே மக்கள் அபூபக்கர்லாம் வந்து மக்கள்கிட்ட பேசக்கூடிய நினைஞ்சார் இருந்தார். ஃபகான சொன்னார், ஃபகான இருந்தார்கள் அவ்வளவு ஹத்தீபு முதல் பேச்சாளராக, தஆ இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, அல்லாஹ்வின் பக்கமும் ரசூலின் பக்கமும் பகி அழைப்பு கொடுக்கறதுல பகிரங்கமாக பேசக்கூடிய முதல் பேச்சாளர் யார் தான் இருந்தார்? வசாரல் முஸ்ரிகூன, முஸ்ரிகீன்கள் பாய்ந்து விட்டார்கள். அலா அபிபக்கர், அபிபக்கர் மீதும், வாலல் முஸ்லிமீன என்னது முஸ்லீம்கள் மீதும், வலரபு அவர்களை அடித்தார்கள், ஃபி நவாஹில் மஸ்ஜிதி பள்ளியுடைய ஓரங்களில் வைத்து, லர்பன் ஷதீதா என்னது கடுமை அடி துவைச்சிட்டாங்க அடி. வசயாத்தி தத்மியத்துல் ஹதீஸு ஃபி தர்ஜுமத்தி உமர் ரதி அல்லாஹ் அன்ஹு, இந்த ஹதீஸுடைய முழுமையும் இன்ஷா அல்லாஹ் உமர் ரதி அல்லாஹுடைய பாடத்தில் என்ன செய்யும் வரும் அப்படின்னு சொல்லி. சரியா? வாகரஜ இப்னு அசாக்கிர், இப்னு அசாக்கிர் அவங்க அறிவிக்கிறாங்க, அன் அலியின் ரதி அல்லா அன்ஹு கால், யார் அலி ரதி அல்லா அவங்க சொல்கிறாங்க, லம்மா அஸ்லம் அபுபக்கர், அபுபக்கர் அலி அல்லா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அல்ஹர இஸ்லாம் அவருடைய இஸ்லாத்தை வெளிப்படுத்தினார்கள். வதஆ இலல்லாஹி இன்னும் அல்லாஹின் பக்கம் அழைத்தார்கள். வ இலர் ரசூலி இன்னும் ரசூல் பக்கமும் அழைச்சார்.
அவங்க இஸ்லாத்தையும் யார்கிட்டையும் மறைக்கலை, அவங்க யாரையும் அழைக்காமல் மறைமுகமாகவும் இல்லை. இதை என்ன செஞ்சாங்க? எல்லாத்தையும் பகிரங்கமாக செஞ்சாங்க. அவங்க இஸ்லாத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க, அல்லாஹ் ரசூல் பக்கம் அழைப்பதை என்ன செஞ்சாங்க? புரிஞ்சா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஆ என்னது? அதே மாதிரி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அது தக்கத்துள்ளும் ரஜுலா, ஒரு மனிதரையா நீங்கள் கொலை செய்கிறீங்க. எந்த மனிதர்? ஐயக்கூல ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லான்னு சொன்னவராக கல்யாணம் என்ன கொலை பண்ணுறீங்க. பக்கத்து ஜா உங்களிடத்தில் அவர் வந்திருக்கிறார், பில் பையினாத்தி, என்னது தெளிவான விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
தெளிவான
அதை குர்ஆனை கொண்டு வந்தாங்களே ரசூலுல்லாஹ், அதே தெளிவான ஆ மீ ரப்பிக்கும், எங்கேருந்து? உங்கள் இறைவன் தான் கொண்டு வந்திருக்கிறார். அவரோட புதுசாக தான் சொந்த கருத்தையோ சொந்த விஷயத்தையோ அவர் சொல்லலை. உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து தெளிவான விஷயத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்த மனிதரையா நீங்கள் கொலை பார்க்குறீங்க அப்படின்னு நினைச்சாங்க. என்ன அதாவது இருக்கா?
சார முஸ்லிம் சார முஸ்லிம்
நம்ம சாரம் சாரனா பாய்ந்து விட்டார்கள் முஸ்லிக்கீன்கள் அவங்க மேலே.
முஸ்லிம்
ஒவ்வொருத்தவங்க தனித்தனியாக ஒரு மூலையில் இருந்தாங்கல்ல, அபூபக்கர் எல்லா மேலேயும் பாஞ்சிட்டாங்க, இவங்க மூலையில் இருந்த எல்லா மேலேயும் பாஞ்சிட்டாங்க. பாய்ந்தாருன்னா தெரியுமா, பாய்ந்து அடிச்சிட்டாங்க. பலரபு அதான் அவன் அவங்க தான் மெஜாரிட்டி. அப்போ அதே முன்னாடி சொல்லிட்டாங்க ஆயிஷாமா, வெறும் முப்பத்தெட்டு பேர் ஆம்பளையே இஸ்லாத்தில் முப்பத்தெட்டு பேர் வச்சிருக்கிறப்பயே அபூபக்கர்ல அவ்வளோ தைரியமாக பேசுறது சும்மா விடுவாங்களா சொல்லு? ஆ புரிஞ்சா? நம்ம அவரை தடுத்தாங்க. எந்த தஃபாவும் அன்னக்கு ஹனக்கன் சதீதா, அவர் ரொம்ப கடுமையான முறையில் இருக்கிறார், நெருக்கிட்டார். ஹன்னக்கு ஹன அவர் ஜா அபூபக்கர் அலி இல்லா வந்து ஹத்தா தஃபாவு, அவரை தடுத்துட்டாங்க. அவர் என்ன செஞ்சாங்க? அதாவது எப்படின்னா, அந்த உக்பா இப்னு அபி முஈத்து ரசூலுல்லாஹ்வுல கஷ்டப்படுறப்ப எங்களால் பார்க்கத்தான் முடிஞ்சிச்சு, யார் அந்த இடத்துல எங்களால் போக முடியல. அந்த இடத்துல தைரியமாக போய் தடுத்தது யார்? அபூபக்கர். கூட தள்ளி தடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு வீரம் வேணும்ல. சும்மா ஒருத்தவே இன்னொருத்தனை அடிச்சுக்கிறப்ப அவனை தடுக்கிறப்ப என்னது ஒரு வீரம் இருந்தால் தானே போக முடியும், ஒரு தைரியம் இருந்தால் தானே போக முடியும். அதாவது சந்தேகம் இருக்கா? சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.